Hi hello வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னா இயரிங். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்க்க கோல்டு மாதிரியே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழே லீஃப் மாடல் டபுள் லைனில் கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த இயரிங் பார்க்க கோல்டு மாதிரியே இருக்குங்க. இது இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங். இதை நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபீல் தாங்க தரும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டரில் போடாமல் யூஸ் பண்ணிங்கன்னா இதோட லைஃப் ரொம்ப ரொம்ப நாளைக்கே வரும். இந்த இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் நேரில் விசிட் பண்ணிக்கலாம். எங்கள் கடை பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. ஷோ பண்ணுறோம் மேம். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trends fashion dot com. கூகுளில் எங்கள் வெப்சைட் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதெல்லாமே ஃபார்மிங். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்க இது. ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க இதோட ப்ரைஸ். நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். Four twenty five. நீங்கள் என்ன ஊருன்னு சொல்லுங்க மேம், ஷிப்பிங் நாங்கள் சொல்கிறோம்.
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா pink and white colour stone வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா லீஃப் டைப்ல கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த இயரிங் பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். இதை ஃபங்க்ஷன் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே நம்ம நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க இதோட ப்ரைஸ். உங்களுக்கு கோல்டு ஃபீல் கோல்டு ஃபீல் தாங்க தரும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இந்த இயரிங்லாம் ஃபங்க்ஷன் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது நீங்கள் ஹாட் வாட்டரில் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இதோட லைஃப் ரொம்பவே அதிகமாக வரும். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்குறவங்களும் நேரில் வாங்கிக்கலாம். எங்கள் கடை பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா new trends women's world.
எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trends fashion dot com. எங்கள் வெப்சைட்டை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஃப்ளார் டிசைன் ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா மூணு ஜிமிக்கா அட்டாச் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு செயின் கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னாலும் ஒரு பீட் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் விசிட் பண்ணுறவங்களும் நேரில் விசிட் பண்ணிக்கலாம். எங்கள் கடை பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trends fashion dot com. எங்கள் வெப்சைட்டை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஷோ பண்ணுறோம் மேம். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி லீஃப் அட்டாச்சில் கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா லீஃப் மாடலில் கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நானூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க இந்த இயரிங்கோட ப்ரைஸ். இந்த இயரிங் பார்க்க கோல்டு மாதிரியே இருக்குங்க. இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங், இதில் வந்து ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்க. இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் விசிட் பண்ணுறவங்களும் நேரில் விசிட் பண்ணிக்கலாம். எங்கள் கடை பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. டெய்லி யூஸ் Earrings ஷோ பண்ணுறோம் மேம். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் ஆன் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம் மேம். இந்த இயரிங் ரெகுலர் வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம் மேம். இது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஹாட் வாட்டரில் அதிகமாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இதோட லைஃப் வந்து அதிகமாகவே வருங்க.
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா மேலே வந்து லீஃப் மாடலில் கொடுத்துருக்காங்க. கீழே ஜிமிக்கி பார்த்தீங்கன்னாலும் லீஃப் மாடலில் கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க. இந்த இயரிங் பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் டெய்லி வேரும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வேரும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இதை நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபீல் தாங்க தரும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் தாங்க. இரநூத்தி அறுபது ரூபாய் மட்டும் தாங்க இதோட ப்ரைஸ். இந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருந்து விசிட் பண்ணீங்க. இருக்கு. எங்க கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends. எங்க வெப்சைட் நேம் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே லுக்காக இருக்கும். இது உங்களுக்கு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் தான். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கீழே வந்து ஜிமிக்கி டைப்பில் பார்த்தீங்கன்னா பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு தாங்க. இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் வெறும் நானூ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் வெறும் நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் தாங்க. இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல பார்த்தீங்கன்னா பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்குங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. லீஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஜிம். இது நீங்க ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபீல் தாங்க உங்களுக்கு தரும்.
இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ், வெறும் நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world.
இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா பேங்கிள்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா டூ பேங்கிள்ஸ் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ கலர் கொடுத்துருப்பாங்க, க்ரீன் அண்ட் பிங்க் கொடுத்துருப்பாங்க. இது இந்த பேங்கிள் பார்த்தீங்கனாலுமே கோல்டு ஃபார்மிங், அப்படியே கோல்டு லுக் தரும். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் பண்ணிட்டு போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பேங்கிள்ஸ் வரும். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஃபார்மிங் தான். இது பார்த்தீங்கனாலுமே ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே ஃபார்மிங் தான். வரி டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லா இருக்கும். இது நீங்க ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட
நம்மளோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபோர் பேங்கிள்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இது நடுவில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃப்ளார் மாதிரி கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ screenshot W W dot com new trends fashion dot com. Next இந்த பேங்கிள் பாருங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் பேங்கிள்ஸ் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்ட் அங்கே இருக்குது.
நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா ஆரம் நெக்லஸ் கலெக்ஷன் தான். ராணி கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா கேரளா கேரளா டிசைன். இந்த இந்த ஆரம் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா கேரளா டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர் வச்சு நெக்லஸும் கொடுத்துருப்பாங்க. ஆரமும் அப்படிதான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆரம் ப நெக்லஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர்ல ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேங்கோ டைப்ல டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஹார்ட்ல ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்கங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னாலும் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot com new trends fashion fashion dot com. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆரம் நெக்லஸோட பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த கேரளா செட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த ஆரம் நெக்லஸ் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டியா லக்ஷ்மி டாலர் மாதிரி கொடுத்து மேங்கோ டைப்ல கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகா இருக்குங்க நெக்லஸ். இது பார்த்தீங்கன்னாலும் நீங்க ஃபங்க்ஷன் வேர்லாம் பண்ணி போனா ரொம்பவே நல்லா இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியா பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டாலர் ரவுண்ட் ஷேப்ல பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்பவே அழகா இருக்கும். ஹாரம் பார்த்தீங்கன்னாலும் அதே டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகா இருக்கும். லக்ஷ்மி டாலர்லாம் வச்சு. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல பழைய பஸ் ஸ்டாண்ட்ல தாங்க இருக்கு. நேர்ல வந்து விசிட் பண்றவங்களும் பண்ணிக்கலாம், இல்ல ஆன்லைன்ல ஆர்டர் பண்றவங்களும் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது ரூபா மட்டும்தாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ்ல தாங்க எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளோ நேரம் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாத பார்த்த எல்லாருக்கும் thank you.